நான் பார்த்து வளர்ந்த மிக சிறந்த பேச்சாளர்கள் அனைவருக்கும்
நீங்கள் பார்த்து வளர்ந்தாங்களா?
ஐயா ஐயா காதல் காதல் சொல்லும் போது உதடெல்லாம் ஒட்டலையா? எங்க அன்னைக்கு ஞாபகம் வரதெல்லாம் பரத் காதல் படத்தில் என்ன பண்ணி நடந்துட்டு இருப்பாரு பாருங்க. ஐயா அவங்க அதிகமாக பேசுறதே ஏய் சாப்பிட்டியா, அப்புறம் ஐயா அப்புறம் ஒன்றும் இல்லைன்றது உலகத்துக்கே தெரியும்யா. அது ரெண்டு பேரும் வேலை இல்லாமல் அப்புறம் அப்புறம் அப்புறம்னு பேசிக்கிட்டு ட்ரெயின்லையும் பஸ்லையும் பக்கத்தில் உட்கார முடியலையா. காதலில் எவ்வளோ டே இருக்குது தெரியுமா? ரோஸ் டேன்னு வாங்க, ஹக் டேன்னு வாங்க, டெட்டி டேன்னு வாங்க, first month anniversary, 1 year anniversary. இதில் எதையாவது ஒன்றை மறந்தா கூட அன்றைக்கி வீட்டில் பெரிய சண்டை. ஐயா இப்போ கூட தான் ஃப்ரெண்ட்ஷிப் டே போச்சு, யாரையாவது கண்டுக்கிட்டோமா?
இல்லையே.
இந்த காதல் பார்த்தீங்கன்னா பருவத்திற்கு ஏற்றாற்போல் மாறிக்கொண்டே இருக்கும். ஐயா உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை.
என்னையே அவ்வளோ பேர் என்னைய
லெவிஸ்டா இன்ஸ்டன்ட் காஃபி வழங்கும் சிங்கப்பூர் தேசிய தின சிறப்பு பட்டிமன்றம்.
இப்போது நட்பு அணி நொந்து கிடக்கு. ஏதோ ஸ்டாண்டப் காமெடின்னா என்னத்தையாச்சும் சொல்லிட்டு போயிடலாம். அங்கே எதிர்த்து பேச ஆள் கிடையாது. என்ன சொன்னாலும் இப்போ கேட்டுக்குவாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை மெர்வின், எதிர்த்து பேச ஏகப்பட்ட டிக்கெட் இருக்குது. என்ன பண்ணலான்றீங்க? பேசலாமா? வாங்க ஐயா.
இந்த சிறப்பு மிக்க பட்டிமன்றத்தின் நடுவரையா அவர்களே, மேடையில் வீற்றிருக்கும் நான் பார்த்து வளர்ந்த மிக சிறந்த பேச்சாளர்கள் அனைவருக்கும்,
ம், நீங்கள் பார்த்து வளர்ந்தாங்களா? ஓ, நீங்கள் பார்த்து வளர்ந்தீங்களா?
பார்த்து மிக சிறந்த பேச்சாளர்கள் அனைவருக்கும் அவர்கள் முன்னால் பேசுவதை பெரிய பெருமையாக கருதி இன்று இந்த ஒரு நாட்டில் ரசிகர்கள் பேரளவாக ஆதரவு தந்து பட்டிமன்றத்தை பாராட்டி கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு உரையை தொடங்குகிறேன். ஐயா மிக அழகாக சொன்னார். எனக்கு முன்னாடி பேசின ஐயா ரொம்ப அழகாக பாடினார். காதல் தோல்வியும் அழகுதான், அந்த தாடி மாட்டிட்டு கடற்கரை ஓரத்தில் உட்கார்ந்துருக்கிறவரோட அழகு இருக்கே அப்படின்னார். அந்த ஆள் யார் தெரியுமாங்கய்யா?
ம்
ஐயா உரையில் ஸ்டார்டிங்கில் சொன்னார்ல, காதல் காதல் சொன்ன உடனே என்ன ஒட்டுது தெரியுமா, தேன் வருது, அது ஒரு மாயைன்னு அப்படி சொல்லிட்டு இருந்தால்தான் கடைசியில் இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கிறார்.
ம்
ஐயா ஐயா காதல் காதல் சொல்லும் போது உதடெல்லாம் ஒட்டலையா? எங்க அன்னைக்கு ஞாபகம் வரதெல்லாம் பரத் காதல் படத்தில் என்ன பண்ணி நடந்துட்டு இருப்பாரு பாருங்க. இது இனிமைன்னு ஐயா பேசுறாரு, எனக்கு அதான் புரியல. அதுவும் ஐயாவுடைய நண்பர்கள் வந்து காலை வணக்கம் மாலை வணக்கம் அனுப்புறாங்களாம், ஒரே தொந்தரவா இருக்குதான். ஐயா அவர்கள் நம்ம நண்பன் வந்து வேலைக்கு போகிறான், சந்தோஷமா போகணும், நல்ல மனநிலைமையோடு அனுப்பணும் அப்படின்னு, நல்ல மனதோட அனுப்பணும் அப்படின்னு பாராட்டி அனுப்புகிறாங்க. அது அவங்களுக்கு கஷ்டமாக தெரியுதான். எதுக்குன்னு காதலில் மட்டும் ரொம்ப ஆக்கப்பூர்வமாக மெசேஜ் அனுப்பிச்சிக்கிறாங்களா?
ம்
ஃபோன் பண்ணி என்ன பொருளாதார பிரச்சனைலாம் தீர்த்துக்கிட்டு இருக்காங்களா? ஐயா அவங்க அதிகமாக பேசுகிறதே ஏய் சாப்பிட்டியா, அப்புறம் அப்புறம் ஐயா அப்புறம் ஒன்றும் இல்லைன்றது உலகத்துக்கே தெரியும்யா. அது ரெண்டு பேரும் வேலை இல்லாமல் அப்புறம் அப்புறம் அப்புறம்னு பேசிக்கிட்டு ட்ரெயின்லையும் பஸ்லையும் பக்கத்தில் உட்கார முடியலையா. அன்னைக்கு ஒரு பொண்ணு அப்புறம் நான் சொல்லுங்க மேடம், நான் இல்லை ஃபோனில் அப்படின்னு. யாருக்கு அப்புறம் எதுக்கு அப்புறம்னே தெரியாது. இதுக்கு காலை மாலை வணக்கம் எவ்வளோ பரவாயில்லைங்க. அதுவும் வந்து இது நல்ல கதையாக இருக்கே ஐயா சொல்கிறது. நண்பர்கள் பார்த்தீங்களா, ஏதாவது உதவி இருக்குதா? சும்மா ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் மேரேஜ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் வருவாங்க. ஐயா இது என்ன அநியாயமாக இருக்குது. இவங்க வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்களாம், அம்மா அப்பா சேர்த்து வைக்க மாட்டாங்களாம், அண்ணன் தங்கச்சி சேர்த்து விட. எவனோ ஒரு நண்பன் நட்புக்காக அவன் உயிரையே தியாகம் பண்ணி போலீஸ்கிட்ட அடி வாங்கி கேஸில் கையெழுத்து போட்டு விட்னஸ் கையெழுத்தை போட்டால் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வரையாங்களா, அதுக்கப்புறம் வரமாட்டாங்களா? அதுக்கப்புறம் வந்தால் தான் ஏன் தப்பு, அதுக்கப்புறம் காதல் வரதும் தப்பு, நட்பு தொடர்வதும் தப்பு. ஏனால் நட்புக்கு தெரியும் அவர்கள் ஒரு குடும்பமாகிவிட்டனர், இனி அவர்கள் அவர்களுடைய பிரச்சனைகளை சமாளித்துக் கொண்டு நம்முடைய நட்பு இன்றோடு முடிவடைகிறதுன்னு விலகி போறான் பாருங்க. அதுதான் ஏன் நட்போட சிறப்பு அம்சமே.
ஓ, கல்யாணம் ஆனால் நட்பு காணா போயிடும்.
ஏன்னா வாழ்வின் இனிமை தொடங்க வேண்டும்னு விட்டுட்டு போறான் பாருங்க, அந்த நட்பு தான் ஏன் இனிமைன்னு இன்னைக்கு நான் சொல்ல வந்திருக்கிறேன்.
ம்
அதுவும் முக்கியமாக யாரும் இங்கிலீஷ் கற்றுக்கலன்னு உடனே எல்லாரும் சொன்னாங்களா, இந்த மாதிரி இங்கிலீஷ் கற்றுக் கொடுங்க, இங்கிலீஷ் புக்கு கற்றுக் கொடுத்தாராம் இங்கிலீஷ். ஐயா இதே ஒரு நண்பன்னா என்ன தெரியுமா ஐயா சொல்லியிருப்பான், ஏ நீ இங்கிலீஷ் தெரியுதோ தெரியலையோ, உனக்கு ஹிந்தி தெரியுதோ தெரியுதையோ, மலையாளம் தெரியலையோ தெரியுதோ, உனக்கு படிக்கணும்னா படி, எந்த ஒரு பொண்ணுக்காகவும் நீ போய் படிக்காத. ஏன்னா நாளைக்கு நீ இங்கிலீஷ் படிச்சுன்னா அது மறுபடியும் இன்னொன்று கேட்கும், இன்னொன்று படிச்சுன்னா இன்னொன்று கேட்கும். அதனால் உன்னுடைய வேலைக்கு உனக்கு தேவைன்னா நீ படி, இல்லைன்னா படிக்காதன்னு கரெக்டான அட்வைஸை கரெக்டான நேரத்தில் சொல்கிறதுக்கு எல்லார் வாழ்க்கையிலையும் ஒருத்தர் இருப்பான் பாருங்க. அந்த நட்பு தான் வாழ்க்கையில் எப்போவுமே இனிமை சேர்க்குதுன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ம் ம்
ஐயா காதல்னாலே இன்னைக்கு பல எதிர்பார்ப்புகள் இருக்கியா. காதலில் பல எதிர்பார்ப்புகள். நீங்கள் வந்து வேலண்டைன்ஸ் டே மட்டும்தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. வேலண்டைன்ஸ் டே காதலில் எவ்வளோ டே இருக்குது தெரியுமா? ரோஸ் டேன்னு வாங்க, ஹக் டேன்னு வாங்க, டெட்டி டேன்னு வாங்க, first month anniversary, 1 year anniversary. இதில் எதையாவது ஒன்றை மறந்தால் கூட அன்றைக்கி வீட்டில் பெரிய சண்டை. அதுவும் இதில் பிரச்சனை என்ன தெரியுமா, இது எல்லாத்தையும் கொண்டாடணும், அதுவும் சர்ப்ரைஸாக வேற கொண்டாடணும், யாருக்கும் தெரியாமல் சர்ப்ரைஸாக வேற. ஐயா இப்போ கூட தான் ஃப்ரெண்ட்ஷிப் டே போச்சு, யாரையாவது கண்டுக்கிட்டோமா?
இல்லையே.
இல்லை யாராவது உங்களுடைய பழைய நண்பன் ஃபோன் பண்ணி, என்னப்பா நீ ஃப்ரெண்ட்ஷிப் டேக்கு எனக்கு விஷ் பண்ணல, வாழ்க்கையில ஏன் முன்னாடியே முழிக்காதப்பா, நம்மளுடைய நட்பு இன்னையோட முறிஞ்சி போச்சுன்னு பேசுனாங்க. காரணம், நட்பு எதையும் எதிர்பார்க்காது. நட்பு எதிர்பார்க்கின்ற ஒன்று நட்பு மட்டுமே.
ம்
காதலை நீங்கள் திரும்ப திரும்ப நிரூபித்துக் கொண்டே இருக்க வேண்டிய கட்டாயம் காதலில் மட்டும்தான் உண்டியா. ஐயா இன்னொன்று, இந்த காதல் பார்த்தீங்கன்னா பருவத்திற்கு ஏற்றாற்போல் மாறிக்கொண்டே இருக்கும் ஐயா.
ம்
பருவத்திற்கு ஏற்றாற்போல், உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை.
என்னையே அவ்வளோ பேர் என்னைய ஆளாளுக்கு என்னைய பிடிச்சிட்டீங்க.
நீங்கள் தலைவருடைய காதலை எதிர்த்தவராச்சு, உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. காதலில் பார்த்தீங்கன்னா பப்பி லவ்வுன்னு வாங்க, ஸ்கூலில் ஒன்று வரும், காலேஜில் வரும், ஒன் சைடு லவ்வுன்னு வாங்க, அப்புறம் மியூச்சுவல் பிரேக்கப்னு வாங்க, அப்புறம் பிரேக்குக்கு.
ம்.
காதல் என்பது பருவத்திற்கு ஏற்றாற்போல் மாறிக்கொண்டே வரும். ஆனால் நட்பினோட சிறப்பு அம்சம் தெரியுமா? 25 வருஷம் ஆனாலும், 25 வருஷம் நான் அந்த ஊருக்கு போகிறேன், என்னோட நண்பன் ராம் அங்கே இருக்கான், அவனை கேட்டால் ஒரு உதவி நடக்கும் அப்படின்னு நினச்சி அவனுக்கு உடனே கால் பண்ணுறான் பார்த்தீங்களா ஐயா. அவன் என்கிட்ட எதுவுமே எதிர்பார்க்க மாட்டான்னு. அந்த நட்பு தான் ஏன் வாழ்வின் இனிமை.
அருமை அருமை.
அவ்வளோ ஏன் ஐயா இங்கே சிங்கப்பூரில் எத்தனை வருஷம் ஆனாலும் தமிழ் ஐயா நகைக்கடை வச்சிருக்கான்னு கரெக்டாக தெரிஞ்சிருக்கே உங்களுக்கு. உங்களுக்கு தெரியாதையா நட்போட அருமை?
வாங்கியிருக்கேன்ல.
அது ஐயா, ஸ்கூலில் நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் படித்த ஃப்ரெண்டை ஒருத்தனை பார்த்தேன். அவன் என்னப்பா பண்ணுற, என்னடா பண்ணுற அப்படின்னா, நான் இப்போ ஆசிரியராக இருக்கேன் அப்படின்னா. ஆசிரியராக இருக்கணும்னு நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேங்க. ஏன்னா அவன் ஆசிரியராக இருக்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. நான் ஸ்கூல்லலாம் படிக்கும்போது ஆசிரியருக்கு பெரிய தொல்லையாக இருந்ததே அவன் மட்டும்தான். இன்னைக்கு அவன்லாம் ஆசிரியர்ன்றான்.
தன்வினை தன்னை சுடும்.
அவன்கிட்ட கேட்குறேன், என்னடா எப்போ ஆசிரியர்? அவன் அந்த மாதிரி படித்து ஆயிட்டேன்டா, நான் இந்த மாதிரி படித்து ஆயிட்டேன் ஐயா. நான் அவன்கிட்ட பார்த்து கேட்குறேன், என்னடா நீ எல்லாம் புத்தி சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு பார்த்தியா, ஸ்கூலில் 2 பேரும் ஒன்றா பனிஷ்மெண்ட் வாங்கிட்டு இருப்போம், இன்னைக்கு நீ எல்லாம் புத்தி சொல்ல மாதிரி ஆயிடுச்சு. எதுக்கு சொல்கிறேன் ஐயா, நீங்கள் எந்த பதவிக்கு போனாலும் சரி, வாழ்க்கையில் எவ்வளவு தூரம் உயர்ந்தாலும் சரி, இன்னைக்கும் நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் உங்கள் நண்பனை பார்க்கும்போது அதே பக்கத்தில் உட்கார்ந்திருந்த பையனாக தான் உங்களை நண்பன் பார்த்து பேசிட்டு இருப்பான்.
ம் ம். அருமை.
அவனை நீங்கள் பார்க்கும்போது தான் உங்கள் தலைகணமாக இருந்தாலும் சரி, பதவியாக இருந்தாலும் சரி, பொருளாசை எல்லாமே வந்து மறந்து இவன் தான் என்னோட நண்பன்னு பேசுவீங்க பார்த்தீங்க. இதுதான் என் நட்புடைய அழகு ஐயா. இன்றைக்கும் நம்ம செய்தித்தாளெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம், 25 வருஷம் கழிச்சு 50 வருஷம் கழிச்சு முன்னாள் மாணவர்கள் சந்திச்சுக்கிறாங்கன்னு. ஐயா, உடுமலைப்பேட்டைக்கு ஒரு ப்ரோக்ராமுக்கு போகிறேன், ஆம்ஸ்டர்டாம்லேருந்து ஒருத்தர் வராருயா. ஆம்ஸ்டர்டாம்லேருந்து அவருடைய கல்லூரி நண்பர்களை பார்க்கறதுக்காக ட்ராவல் பண்ணி வராரு. அவ்வளோ பெரிய பணம் செலவு பண்ணி வராருயா. எதுக்கு தெரியுமா? என் நட்போட அழகே, நட்பின் அழகே திரும்ப திரும்ப பார்க்க தான் என் நட்போட அழகே இருக்கும். ஆனால் காதலை யோசித்து பாருங்களேன், திரும்ப திரும்ப பார்க்க சண்டை தாங்க வரும், ஒரே பிரச்சனை தான்.
நீங்க ரொம்ப நொந்து போயிருக்கீங்க.
10 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, நீ மட்டும் 10 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா வீட்டு விசேஷத்துக்கு வந்தியா, இன்னைக்கு என்ன கூப்பிடுற, இன்னும் நீ மட்டும் கிளம்பி இருக்கிற, 10 வருஷத்துக்கு முன்னாடி நீ லேட்டாக வந்தல்ல, இன்னைக்கு நான் லேட்டாக வந்த கேள்வி கேட்குற. ஐயா, காதல் ஞாபகம் இருக்க இருக்க அதிகமாக இருக்க இருக்க சண்டைகள் தான் ஏன் வரும்.
ம்
அதனால தான் காதலில் நீங்கள் இனிமை காணணும்னா முன்னோக்கி செல்லணும்.
ம்.
நீங்கள் நட்பில் இன்பம் முன்னோக்கி சென்றாலும் இருக்கும், பின்னோக்கி திரும்பி பார்க்கும் போதும் இருக்கும். அதுதான் என் நட்போட அழகே.
அருமை அருமை.
ம். ரீவைண்ட் பண்ணி பார்த்தாலும் நல்லா இருக்கும். ம்.
கடைசியில் என்ன ஐயா, நம்ம சின்ன வயசுலலாம் பார்த்துருப்போம், அந்த நட்பு நண்பர்கள்லாம் சந்திக்கும் போது ஒரு சின்ன சின்ன விஷயம் கூடயா, நண்பர்லாம் சந்திக்கும் போது திடீர்னு வீட்டுக்கு பைக் எடுத்துகிட்டு வருவான். என்னடா விஷயம் அப்படின்னு கேட்க, இல்லைடா நான் கடைக்கு போகிறேன், சும்மா நீ ஃப்ரீயாக இருந்தா வா, நம்ம பேசிகிட்டே போகலாம் அப்படின்னு. நல்லா யோசிச்சு பாருங்கள், எங்கே இருக்கும் யாரும், எங்கே போகிறோம், என்ன பண்ண போகிறோம், என்ன வாங்க போகிறோம், எவ்வளோ நேரம் ஆகும், எதுவுமே கேட்க மாட்டேன்.
ம்.
வண்டி வாக்கில் வரும், நம்ம பாட்டு பின்னாடி ஏறுவோம், அப்படியே ஊர் கதை, உலக கதை, நாட்டு கதை எல்லாத்தையும் பேசிட்டு நேரம் போகிறதே தெரியாமல் சாயந்தரமாக வீட்டுக்கு வருவோம் ஐயா.
அவ்வளோ வேலை இல்லாமல் இருக்காங்க.
இதில் உள்ள இனிமை காதலில் சாத்தியமான்னு யோசிச்சு பாருங்க.
ம்.
வீட்டை விட்டு கிளம்பணுன்னா பொண்ணு வீட்டுக்கு தெரியாமல் கிளம்பணும், இந்த பக்கம் பையன் வீட்டுக்கு தெரியாமல் இருக்கணும், அந்த ஏரியாவில் பாத்திரக்கூடாது, இந்த ஏரியாவில் பாத்திரக்கூடாது, போகிற இடத்துல பாத்திரக்கூடாது. இப்படி சின்ன சின்ன தடங்களோடு செய்கின்ற காதலின் இனிமை அதிகமாக இருக்கிறதா, இல்லை தடங்களே இல்லாமல் வாழ்க்கையில் பயணிப்பதின் நட்பில் அழகாக இனிமை இருக்கிறதா என்பதை நீங்களே சிந்தித்து ஒரு முடிவை கூறுங்க.
ம்.
கடைசியாக ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். சர்வர் சுந்தரம் படம் உங்கள் எல்லாருக்குமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. சர்வர் சுந்தரம் படத்தில் நாகேஷ் அவருடைய காதலை சொல்கிறதுக்காக பொக்கே எடுத்துகிட்டு வருவார்.
ம்.
பொக்கே எடுத்துகிட்டு கேஆர் விஜயா பார்ப்பாங்க. அப்போ கேஆர் விஜயா சொல்லுவார், நான் உங்கள் நண்பன் ராகவனை தான் திருமணம் செஞ்சுக்க போகிறேன், உங்கள் நண்பன் ராகவனை தான் திருமணம் செஞ்சுக்க போகிறேன் அப்படின்னு நாகேஷ் அவருடைய கண்கள்லாம் கலங்குங்க. கலங்கிட்டு நாகேஷ் அவர்கள் சொல்வார், அடடா நான் என் சிநேகிதன் கிட்டேயா தோற்று போகிறேன், என் நண்பன் ராகவன் வின்னர்னா நான் ரன்னர் தானே, சாதாரண சர்வராக இருந்தேன்னா இன்னைக்கு இவ்வளோ பெரிய பணத்துக்கும் ஒரு நடிகனை உருவாயிருக்கேன்னா அதுக்கு என்னுடைய டியர் ஃப்ரெண்டு ராகவன் தானேயா காரணம், என்னை விட அவனுக்காக யார் சந்தோஷமா இருக்க போறான்னு அந்த பொக்கேவை கொடுத்துட்டு கேஆர் விஜய் சிரிக்க வச்சுட்டு போவார் பாருங்க.
<laughs> ம். ம்.
அதுதான் யா நட்பின் அழகு, அதுதான் ஏன் வாழ்வில் இனிமை சேர்ப்பது.
அருமை, அருமை, அருமை.
ஐயா, உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன் என்றதெல்லாம் பழைய பழமொழியா. இன்னைக்கு என்ன தெரியுமா, உன் காதலனோ காதலியோ யார் என்று சொல், நீ எவ்வளவு பொறுமைசாலி என்று நான் சொல்கிறேன். ஏன்னா காதலில் நீங்க இனிமை அனுபவிக்கிறதுக்கு பெரிய பொறுமையே தேவையா.
ம்.
இறுதியாக முடித்துக்கொள்ள சொல்லுகிறேன், காதல் எப்பொழுதுமே நட்போடு போட்டி போட முடியாது. காரணம், காதலுக்கும் தெரியும் இறுதியில் நட்புதான் வெற்றி பெறும் என. ஒரு மறுக்க முடியாத உண்மை, நட்பின் குணம் விட்டு கொடுப்பது. காதல் பல நேரங்களில் விட்டு போகும். அப்படி காதல் விட்டு போகும்போது கூட அவனுக்கு தோள் கொடுத்து நிற்பது இந்த நட்பு மட்டும்தான். அதனால் வாழ்வில் என்றுமே இனிமை சேர்ப்பது எங்கள் நட்பே என்று கூறி இனிய வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவருடைய தடம் வேற, ஸ்டாண்டப் காமெடின்னு ஒரு தளத்தில் இருக்கிறவர். ஆனால் பட்டிமன்றம்ன்ற ஒரு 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 ஃபார்மேட்டுக்குள்ளே வந்து எதிர்பார்க்கிற மாதிரி பேசுவதற்கு இந்த தம்பியால் முடிந்தது என்றால் மிகவும் பாராட்டணும்.
இங்கே பதில் சொல்லணும், தன் கருத்தை சொல்லணும், வெறுமனை நகைச்சுவை மட்டும் பண்ண முடியாது. ரொம்ப சிறப்பாக பேசியிருக்கிறார் மெர்வின். காதலில் எதிர்பார்ப்பு இருக்குது சார், ஏகப்பட்ட டேஸ் இருக்குது. ரோஸ் டேன்னு இருக்குது, டெட்டி பேர் டே இருக்குது, அதை வாங்கி கொடுக்கணும். ரோஸ் டே அன்னைக்கு ரோஸ் அதையும் சர்ப்ரைஸாக பண்ணணுமா? வேலண்டைன்ஸ் டே எப்படிடா சர்ப்ரைஸாக பண்ணுறது? அதுதான் பிப்ரவரி 14 உலகத்துக்கே தெரியுமே. இந்த அம்மாவுக்கு தெரியாதா? இவன் பண்ணலைன்னா தீந்தான். நைட்டு 12 மணிக்கு ஒரு வாட்ஸ்அப் கால் வந்து அவன் எடுக்கலைன்னு வைங்க, அவ்வளோதான், பிரேக்கப் தான். அதோடு அவன் செத்தான். 10 நாளைக்கு அடைச்சிக்குவான், அந்த பொண்ணு பேசாது. இதெல்லாம் என்னய்யா இவ்வளவு நெருக்கடி இருக்குது. நாங்கள் இது மாதிரி எதையாவது எதிர்பார்க்குறோமா? ஏண்டா மாப்பிள்ள, ஏண்டா எனக்கு குட் மார்னிங் போடலன்னு எவனாவது கேட்டிருக்கானா? அவன் போட்டா தான் இந்த நாய் காலையிலேயே கூப்பிட்டுருச்சுன்னா, போட்டா தான் வயிறா, காலையிலேயே இந்த நாய் எதுக்கு என்னைய கூப்பிடுதுன்றான். குட் மார்னிங் போடுது, ஏதோ ஒன்று வச்சிருக்கானான்றான். அதில் ஒரு விஷயம் ரொம்ப அழகாக சொன்னார். 30 வருஷம் கழிச்சு அம்ஸ்டர்டாமில் இருக்கிற ஒரு பையன் ரீயூனியனுக்கு வராயா எங்கேயோ ஒரு ஊருக்கு. என்னையா தேடி வரான்? 30 வருஷத்துக்கு முன்னாடி தான் இருந்த நாட்களை நினைவு கூறுவதற்காக வருகிறான். அது எவ்வளோ முக்கியம் இல்லை அது. 30 வருஷம் முன்னாடி எப்படிடா இருந்தோம், அதை பற்றி ரீயூனியன் எங்கே இருக்கு? காதலில் நாளாக நாளாக வருத்தமும் வைத்தறிச்சலும் தான் இருக்கு. என்னமோ ஏமாந்துட்டேன், அன்னைக்கு நீ நல்லா தான் இருந்த, இன்னைக்கு தான் வர வர உனக்கு சரியில்லை. இதெல்லாம் எங்கே வருதுயா? ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாரு. அது நிறைவு அவர் முடிக்கும்போது சர்வர் சுந்தரம் சொன்னார் பாருங்க, தமிழ் திரையுலகத்தின் அசைக்க முடியாத மாமன்னர்கள் ஒருவர் கே பாலச்சந்தர். எவ்வளோ பெரிய ஆள் அவர், என்னமா படம் எடுத்திருக்கிறாரு. நான் யார்கிட்ட தோத்தேன்? என் ஃப்ரெண்டுகிட்ட தானே தோத்தேன். அவன் வின்னர்னா நான் ரன்னர்னு சொல்லி ஒரு காதல் தோல்வியை கடந்து போகிற ஒரு கதாபாத்திரத்தை தந்தார் என்றால் அது வாழ்க்கைக்கு அவர் தந்த பாடம். அது இது தெரியாதவன் தான் தற்கொலைக்கு போறான். அவன் வின்னர் நான் ரன்னர்னு அதை எடுத்துக்கிட்டு அடுத்த நிலைமைக்கு போகிற அளவுக்கு நட்பின் ஒரு ஆழத்தை காட்டினார் இல்லையா? அது அவர் சொன்ன விதம் உண்மையிலேயே சர்வர் சுந்தரத்தையெல்லாம் இந்த காலத்து பிள்ளைகள் பேசுறதே ரொம்ப பெரிய விஷயம் ஐயா. பரவாயில்ல, 3 பேர் நல்லா பேசிட்டாங்க. இப்போத்தான் சேஷாத்திரிக்கு இடைஞ்சல். நான் சேஷாத்திரிகிட்ட ஒரு நல்ல பழக்கம் இருக்குது. கிளி ஜோசியம் பார்க்கும்போது அந்த கிளி சீட்டு எடுக்கணும்னா என்ன செய்யணும்? நெல் கொடுக்கணும். சேஷாத்திரிக்கு நெல் எதுன்றீங்க? கை தட்டுறது தான்.
வாங்க சேஷாத்ரி. காதலே
நல்லா பேசுவான் மச்சான், உனக்கு ஒன்றுனா நான் விட்டுருவேனா? விட்டுருவான். பொதுவாக அந்த காலத்தில் ஆர்மியில் வேலை செஞ்சால் பொண்ணு கிடைக்காது. இப்போ பொண்ணு கிடைக்காதவன்லாம் சேர்ந்து ஒரு ஆர்மி வச்சிருக்கான். காதலிச்சாலே நீங்கள் அழகாயிடுவீங்க. காதல் என்பது உங்களை பறக்க வைக்கும், உங்களுக்கு சிறகு கொடுக்கும்.
பார்த்து பார்த்து.
காதலுக்கு நீங்கள் போய் நேரில் பேசணுன்றது இல்லைங்க, கண்ணாலேயே பேசிக்கலாம்.
ஆஹா, நான் செய்யாத ஒன்று அவர் சொல்றாருங்க.
லெவிஸ்டா இன்ஸ்டன்ட் காஃபி வழங்கும் சிங்கப்பூர் தேசிய தின சிறப்பு பட்டிமன்றம்.